ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது பூச நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுடைய குண இயல்பு எப்படி இருக்கும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணங்கள் என்ன என்பதை பற்றி. பூச நட்சத்திரத்தின் ராசி என்றால் அது கடகம், ராசி அதிபதி என்றால் சந்திரன், நட்சத்திரத்தின் அதிபதி என்றால் சனி பகவான். பொதுவாகவே பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லா துறைகளிலுமே ஞானமுடையவர்களாக இருப்பார்கள். தாய் தந்தையர் மீது மிகவும் அன்பு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். பெரியவர்களுடன் மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். மனதில் இறை நம்பிக்கை உடையவர்கள். பிறரிடம் அன்பாக பேசக்கூடியவர்கள், பழகக்கூடியவர்கள். இன்னல்களையெல்லாம் மறந்து புன்னகையுடன் சிரிக்கக்கூடியவர்கள் இவர்கள். எடுத்த செயலை ஜெயத்தோடு முடிப்பார்கள். நண்பர்கள் மத்தியில் கீர்த்தியுடன் புகழுடன் வாழக்கூடியவர்கள். பூச நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உடலில் நோய் உடையவர்கள் என்று சொல்லலாம். இறை நம்பிக்கை உண்டு, பெருந்தன்மையான குணங்களும் உண்டு, தர்ம சிந்தனை, தீர்க்கமான ஆயுள் உடையவர்களாக இருப்பார்கள். பூச நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வங்கள் அதிகம் இருக்கும், அழகிய தோற்றம் உண்டு, மென்மையான குணம் கொண்டவர்கள், நிதானமாக நடப்பார்கள், புதிய நபர்களிடம் நட்பு கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள். பூச நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இறை நம்பிக்கை அதிகம் உண்டு, உறவினர்களை ரொம்ப பிடிக்கும், எல்லோரையும் சமமாக எண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள், எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடியவர்கள், புகழ் மற்றும் பெருமைகள் உடையவர்கள் இவர்கள். பூச நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சண்டையிடுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். சற்று பேராசை அதிகமும் உண்டு, சினம் அதிகமாக வரும், பெண்களிடம் அன்பாக இருக்கக்கூடியவர்கள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன பரிகாரம்? அதாவதுங்க, மாற்றுத்திறனாளிகள், வயோதிகர்கள், ஆதரவற்ற குழந்தைகள், ஆதரவற்ற முதியோர்கள், இவங்களுடைய அந்த ஆசிரமத்துக்கு, அந்த காப்பகத்துக்கு சென்று அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்கிறது. காலணி வாங்கி கொடுக்கலாம், அதாவது செருப்பு வாங்கி தானம் பண்ணலாம். சிவனடியார்களுக்கு செருப்பு தானம் பண்ணலாம். அது மட்டுமல்லங்க, பிறந்த நட்சத்திரம், அதாவது இந்த பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் மரம் வைத்து கொடுக்கலாம். இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அரச மரம் அதை வச்சு அவங்க வந்து வளர்க்க சொல்லலாம். புது இடங்களில் வைக்கலாம், கல்லூரி வளாகங்கள், பள்ளி வளாகங்களில் வச்சு கொடுக்கறது ரொம்ப இவங்களுடைய நட்சத்திரத்தை பலப்படுத்திக்க முடியும். மற்ற வழிபாடுனாக்கா திருவண்ணாமலை போய் இறைவனை வழிபாடு பண்ணுறது, கிரிவலம் வர்றது. மற்றபடி வந்து சனிக்கிழமையில் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சனி பகவானுக்கு, சிவபெருமானுக்கு, பைரவருக்கு, இதெல்லாம் ரொம்ப மிக சிறப்பு. வேயுறு தோழி பங்கன் விடமுண்டர் கண்டன் மிக நல்ல வீணை தடவி அந்த பதிகத்தை தினம் பாராயணம் பண்ணுவது நல்லது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.